சாந்தா, என்ன சாந்தா, என்ன திரும்பி வந்துட்ட?
ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேக்குறாங்கல்ல உங்க அம்மா, சொல்லுங்க.
டேய், என்னடா சொல்றாவ?
இல்லம்மா, அவ ஹேண்ட்பேக்ல வச்சிருந்த டிக்கெட்டை காணோம்.
என்னது, டிக்கெட்டை காணுமா? என்ன கொடுமைடா இது! இந்த காலத்துல டிக்கெட் எல்லாம் கூட திருடுவாங்க.
அது உங்களுக்கு தான் தெரியும்.
எனக்கு தெரியுமா? என்ன லலிதா சொல்ற?
அம்மா, டிக்கெட்டை நீ தான் எடுத்திருப்பேன்னு சந்தேகப்படுறாமா இவ.
நானா? அட கடவுளே, என் மேல உனக்கு எதுக்குமா இவ்வளவு பெரிய சந்தேகம்? உங்க டிக்கெட் எடுத்து வச்சு நான் என்னம்மா பண்ண போறேன்?
எங்க ரெண்டு பேரையும் போக விடாம தடுக்கலாம்ல?
நான் எதுக்காகமா உங்களை போக விடாம தடுக்கணும்?
எல்லாம் உங்க அல்ப சந்தோஷத்துக்காகத்தான்.
Lalitha, this is too much. நீ அம்மாவை ரொம்ப அவமானப்படுத்துற. நீ டிக்கெட் எங்கேயாவது கேர்லெஸ்ஸா வச்சிருப்பே தவிர அம்மா கண்டிப்பா அதை எடுத்துருக்க மாட்டாங்க.
ஐயோ, நான் கேர்லெஸ்ஸா எங்கேயும் வைக்கலங்க. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. ரூமை விட்டு வெளியே வரும்போது தான் இந்த ஹேண்ட்பேக்ல டிக்கெட் வச்சேன். கீழே வந்து சாமி கும்பிட போனப்பதான் இந்த ஹேண்ட்பேக் இடம் மாறி இருந்தது. நான் அப்பவே உங்க அம்மாவை கேட்டேன்ல, ஏதோ சொல்லி மழுப்பிட்டாங்க. ஸ்டேஷனுக்கு போனதுக்கு அப்புறம் தான் டிக்கெட் காணாம போன விஷயமே தெரிஞ்சது. கண்டிப்பா நீங்க தான் டிக்கெட் எடுத்துக்கணும்.
இது அபாண்டம் லலிதா, நான் அதை எடுக்கல.
நீங்க பேக்கை எடுத்தீங்களா இல்லையா?
அந்த பேகு கீழே விழற மாதிரி இருந்துச்சு, அதை எடுத்து மேல வச்சேன், அவ்வளவுதான் சாந்தா கண்ணு.
அப்ப டிக்கெட்டை நீங்க தான் எடுத்திருக்கணும்னு நான் சொல்றேன்.
அதை எடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. இத பாரு, கல்யாண மாப்பிள்ளைக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பிரேஸ்லெட் வாங்கி பிரசன்ட் பண்ண சொல்லி இவங்கிட்ட கொடுத்துருக்கேன். டேய், என்னடா பேசாம இருக்க? காட்டுறா அவகிட்ட.
பாரு,
ஆ, பாத்தல, அப்படிப்பட்டனா எதுக்காக உங்க டிக்கெட் எடுக்கணும்?
பாத்தியா? நீ எங்கேயோ டிக்கெட் தொலைச்சிட்டு அம்மாவை குறை சொல்லாத. ஒழுங்கா அம்மாட்ட மன்னிப்பு கேளு. இப்ப கேட்க போறியா இல்லையா?
சாந்தா, பரவாயில்ல விடுப்பா, ஏதோ ஊருக்கு போக முடியலேங்கிற ஆத்திரம், அதான் என்ன சந்தேகப்பட்டு பேசிருப்பா. பாவம், சின்ன பொண்ணு தானே, போக போக சரியாயிடுவா.
பாத்தியா?
ம், என்னம்மா கண்ணு, தாஜ்மஹால், ஆக்ரா, டெல்லி அப்படின்னு சுத்தி பார்க்கலாம்னு நினைச்சேல்ல? எப்படி உன் ஆசையில மண்ணள்ளி போட்டேன் பாத்தியா?
நீ சந்தேகப்பட்டது கரெக்ட். டிக்கெட்டை எடுக்கத்தான் உன்னுடைய ஹேண்ட்பேக்கையே நான் திறந்தேன். எடுத்த டிக்கெட்டை கிழிச்சு குப்பை தொட்டில போட்டேன். நீ கேட்டா சமாளிக்கணுமேந்தா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணி பிரேஸ்லெட் வாங்கி சாந்தா கிட்ட கொடுத்து வச்சேன். இந்த ஆதிலட்சுமி இருக்கிற வரைக்கும் உன்னால இந்த வீட்ல எந்த சந்தோஷத்தையுமே அனுபவிக்க முடியாதுடி. அத புரிஞ்சுக்க. வரட்டா?
Bhandham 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 Bhandham.
கங்காதரா,
அக்கா, அக்கா நீயா இங்க என்னக்கா பண்ணிட்டு இருக்க?
நான் கடைக்கு அப்பளக்கட்டை போட வந்தேன்.
அப்பளம் போட்டு தான் பொழைச்சிட்டு இருக்கியா?
ஆமா கங்காதரா, எனக்கும் சோபனாக்கும் வேற என்ன வேலை தெரியும்? ஏதோ தெரிஞ்ச சமையலை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஆமா, நீ ஏன் அதுக்கப்புறம் வீட்டு பக்கமே வரல?
எங்க அக்கா வந்தா தான் என்னை சோபனா புரிஞ்சுக்காம எரிஞ்சு எரிஞ்சு விடுறாள். அவளை இது வரைக்கும் நான் கை நீட்டி கூட அடிச்சது இல்லக்கா. ஆனா நேரில் பார்த்தா அவளை கொலையே செய்யற அளவுக்கு என்னை கோவக்காரன் ஆக்கிடுவா போட்டிருக்க. எங்க நான் என்ன அறியாம அந்த மாதிரி பண்ணிடுவோன்னு பயந்துதான் நான் அந்த பக்கமே வரலக்கா.
அட பாவி, அதெல்லாம் பழைய கதை. அன்னைக்கு நீ வந்துட்டு போனதுக்கு அப்புறமா சோபனா கிட்ட பெரிய மாற்றம். மெல்ல மெல்ல உன் நிலைமையை எடுத்து சொல்லி அவளை நான் மாத்தி வச்சிருக்கேன். அவ மேல நீ வச்சிருக்கிற பிரியத்தை சொல்லி புரிய வச்சிருக்கேன். திருந்தி வாழ நினைக்கிறவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், இல்லைன்னா அவன் மோசமான குற்றவாளி ஆயிடுவான். மன்னிக்காததுனாலேயே மறுபடியும் அவன் குற்றவாளி ஆயிடுவான். அதுக்கு நீ காரணம் ஆயிடாதேன்னு சொல்லி புத்தி சொல்லிருக்கேன். சரி, நான் அவர் கூட வாழ தயார்னு சொல்லிருக்கா.
அக்கா நிஜமாவா சொல்ற?
ஆமா கங்காதரா, அவளுக்கு உன் மேல கோவம் இருந்தது என்னமோ உண்மைதான். அதெல்லாம் இப்ப மாறிடுச்சு. புருஷன் இல்லாம வாழற பொண்ண இந்த உலகம் எப்படி பார்க்கும், என்னெல்லாம் பேசும்னு அனுபவத்துல உணர்ந்தவனா அதெல்லாம் எடுத்து சொல்லி புரிய வச்சிருக்கேன். எனக்கு என்னவோ அவளுக்குள்ளேயும் உன் மேல இருந்த பழைய காதல் தெரியுது.
அதனால நான் சொன்னதும் அவ மனசு மாறிட்டா.
இதை என்னால நம்பவே முடியலக்கா.
நம்ப முடியாததெல்லாம் நடக்கிறது தானே வாழ்க்கை.
ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. எல்லாம் உன்னால தான். உனக்கு நான் எவ்வளோ கெடுதல் பண்ணியும் நீ எனக்கு பெரிய உதவி பண்ணியிருக்க. உனக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுனே தெரியலக்கா.
இப்பவே நன்றி சொல்லிடாத கங்காதரா. நீங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசி புரிஞ்சுக்கணுங்கிறது தான் என்னோட ஒரே ஆசை. சோபனா இப்ப வீட்டில தான் இருக்கா. நான் வியாபாரத்தை முடிச்சிட்டு வர சாயந்தரம் ஆயிடும். நீ இப்பவே போய் அவளை பார்த்து பேசு. ம், போ.
போனா என்கிட்ட நல்ல விதமா பேசுவாளாக்கா?
கண்டிப்பா பேசுவா. நீ சந்தோஷமா போயிட்டு வா.
சரிக்கா, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. அதை முடிச்சு அப்புறமா போய் சோபனாவை பார்க்கறேன். நான் வரேன்க்கா.
ம்.
தாமஸ் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
அக்கா இருக்காங்களா?
உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஓகே ஓகே, அவசியம் நான் வந்துடுறேன். சரி வைங்க.
அக்கா
வாஜி, வா மரகதம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேங்கக்கா.
சொல்லு, என்னமோ அவசரமா உங்ககிட்ட பேசணுக்கான்னு சொன்னேன். உனக்காக நான் மீட்டிங் கூட போகாம வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்ன விஷயம்?
எல்லாம் நல்ல விஷயம்தான்க்கா. கல்பனா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். கல்பனா இப்படி ஒரு நல்ல முடிவுக்கு தான் வருவான்னு எதிர்பார்த்தேன். அதே மாதிரி வந்துட்டா.
விட்டாவ மனசு மாறிடுவா அண்ணி. ஏதாவது ஒரு நல்ல நாளா பார்த்து நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுங்க. இல்லைன்னா பெண்ணுரிமை ஆணாதிக்கம்னு சொல்லி அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏதாவது பேசி அவ மனசை கலைச்சிடுவாங்க.
ஆமாக்கா, அடுத்த மாசமே ஒரு நல்ல முகூர்த்த நாளா பார்த்து ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் பண்ணி வச்சலாம்க்கா.
நோனோ, இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
என்னக்கா சொல்றீங்க?
டேய், அடுத்த முகூர்த்தத்துல எதுக்குடா நிச்சயதார்த்தம்? நேர கல்யாணத்தையே முடிச்சிடலாம்.
அப்பா ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்ட அண்ணி.
சும்மா உங்களுக்கு அப்படியே ஒரு ஷாக் கொடுத்தேன்.
ஓ
கூடிய சீக்கிரமே ஐயரை வரவழைச்சு முகூர்த்தம் பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், படபடபடன்னு பத்திரிகையை கொடுத்து வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
அக்கா, நான் எக்ஸ்பிரஸ் வேகத்துல போனா நீங்க ராக்கெட் வேகத்துல போறீங்க. அப்படியே செஞ்சிடலாம்க்கா.
ம்.
ஆமா, மாமா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமா? அவர் இந்த கல்யாணத்தை பத்தி என்ன நினைக்கிறாருன்னு தெரியலையே.
டேய், அவர் என்ன நினைச்சா நமக்கு என்னடா? அவரோட அபிப்பிராயத்துக்கெல்லாம் இந்த வீட்டுல வேலையே கிடையாது. இது ஆதியோட வீடு. இந்த ஆதியோட முடிவைத்தான் மத்தவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணணும். நான் முடிவு பண்ணிட்டேன், கல்யாணம் அப்படியே ஜாம் ஜாம் நடக்கும். நீ ஒன்னும் கவலைப்படாத.
இல்லக்கா, ஏற்கனவே தடைப்பட்ட சம்மந்தம் இது. அதனால தான் இன்னொரு தடவை எந்த தடையும் வந்து இந்த கல்யாணம் நின்று போயிடக்கூடாதுன்னு முன்னெச்சரிக்கையாக கேட்டுக்கிறேன்.
கல்பனா தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணுங்கிறது அந்த ஆண்டவனோட விருப்பம். அதனாலதான் இந்த சம்பந்தத்துக்கு மறுபடியும் உயிர் கிடைச்சிருக்கு. கண்டிப்பா ஒரு தடையும் இல்லாம கல்பனா இந்த வீட்டுக்கு வந்து சேருவா. நீங்க ரெண்டு பேரும் தைரியமா இருங்க.
ரொம்ப சந்தோஷங்க்கா.
சரி, இத பாரு, எனக்கு மீட்டிங் டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு போங்க.
அக்கா, சம்மந்தம் பண்ண போற வீட்டில் கை நினைக்க கூடாது.
ஆஹா சரி, நான் ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் பண்ணி தர சொல்றேன். அதை ஃபோக்கு ஸ்பூன் வச்சு சாப்பிட்டு போங்க. ஓகே?
Bhandham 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 Bhandham.
யாரு?
சோபனா, கதவை திறந்ததும் உள்ள வாங்கன்னு கூப்பிடுவேன்னு எதிர்பார்த்தேன். என்கிட்ட பேச பிடிக்கலையா சோபனா? வழியில் அக்காவை பார்த்தேன். உன் மனசு மாறிடுச்சுன்னு சொல்லி போய் பேசி வர சொல்லி தான் அனுப்பிச்சாங்க. அதான் ஆசையோட வந்தேன். நீ எதுவுமே பேசாம நிற்கிற. நான் வந்தது உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிடு, நான் வேணா போயிடுறேன். சரி, நான் வரேன்.
நில்லுங்க. எனக்குள்ள மாற்றம் வந்துச்சுங்கிறது உண்மைதான். உங்க கூட சேர்ந்து வாழ நான் தயாரா இருக்கேன். தயவு செஞ்சு போயிடாதீங்க.
அடேங்கப்பா, நீ இப்படி தன்மையா பேசி கேட்டு எவ்வளோ நாளாச்சு. சரி, என்னை புரிஞ்சு ஏத்துக்கிற முடிவெடுத்தவன் நான் வந்த உன்னை ஏன் பேசல?
எத்தனை வருஷம் வாழ்ந்திருந்தாலும் ரொம்ப நாள் பிரிவுக்கு அப்புறம் சேர்ந்துருக்கோமே, அதான் சட்டுன்னு பேசுறதுக்கு கூச்சமா இருந்தது.
அப்பப்பா, கூச்சப்படும் போதுதான் பொம்பளைக்கு எவ்வளோ அழகு. உன்னை இப்படி பார்க்கறதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
உன்னை போய் இவ்வளவு நாள் பிரிஞ்சிருந்தேனே, எல்லாம் என் தலைவிதி. சோபனா, கடந்த காலத்தில் நமக்குள்ள ஏற்பட்ட சண்டையை நம்ம ரெண்டு பேருமே மறந்துடுவோம். உன்னை ஏதோ திட்டி பேசியிருக்கேன், எதையும் மனசில் வச்சுக்காத.
நானும் உங்களை மரியாதை குறைவா ஏதோ பேசியிருக்கேன். நீங்க என்னை மன்னிச்சிருங்க.
சரி, மறப்போம் மன்னிப்போம். பசியோடு வந்திருக்கேன், எனக்கு ஏதாவது சாப்பிட கொண்டாயேன்.
ஐயோ, மறந்தே போயிட்டேன். நீங்க வரது முன்னாடி தெரிஞ்சிருந்தா ஸ்பெஷலா சமைச்சிருப்பேன். கை கழுவிட்டு வாங்க, நான் எடுத்து வைக்கிறேன்.
ம் சரி. உன் கையால் சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு சோபனா? போதும், இவ்வளோ நாளாக உன்னை பிரிஞ்சு இருந்ததெல்லாம் போதும். இனி ஆயுள் முழுக்க உன் கையால் மட்டும்தான் சாப்பிடுவேன். எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு நாம் இனிமேல் புதுசாக ஒரு வாழ்க்கையை ஆரம்பிப்போம்.
நிச்சயமாங்க, நீங்க எல்லாத்தையும் விட்டெறிஞ்சிட்டு வருவீங்கிற நம்பிக்கையில தான் நான் என்னையே மாத்திக்கிட்டேன். நீங்க எனக்காக எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வந்துருவீங்கல்ல?
கண்டிப்பா சோபனா, எனக்கு நீ மட்டும்தான் முக்கியம். சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் தான் பெருசுன்னு என் பின்னாடி வந்தவ நீ. உன்னை இனிமே நல்லபடியா வச்சு காப்பாத்துறதா எனக்கு முக்கியம். ஏற்கனவே சொன்ன மாதிரி மூட்டை தூக்கியாவது உன்னை காப்பாத்துவேன்.
நீங்க மூட்டையெல்லாம் தூக்க வேண்டாங்க. அதான் நமக்குன்னு அப்பளம் முறுக்கு மிக்சர் விற்கிற தொழில் இருக்குல்ல, அதை செஞ்சாலே நம்ம கௌரவமா வாழலாம்.
சரிம்மா, அப்படியே பண்ணிடலாம்.
இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க.
போதும்மா, ஏற்கனவே நிறைய சாப்பிட்டுட்டேன்.
நீங்க சரியாவே சாப்பிடலையே.
ம் நிறையவே சாப்பிட்டேன், அவ்வளோதான், வயிறு ஃபுல்லாயிடுச்சு. ஆ சரி, அவசரமாக வேலை இருக்கு, கிளம்பிட்டா.
இப்போதான் எல்லாத்தையும் விட்டுறேன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள அவசரமான வேலை இருக்குன்னு சொல்றீங்க.
ரவுடி தொழிலை டக்குன்னு விடக்கூடாது சோபனா, விட்டா நமக்கு தான் ஆபத்து. புலிவாலை பிடிச்ச மாதிரி வேலை இது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதுலேருந்து வெளியே வரணும். கொஞ்சம் டைம் கொடு, கூடிய சீக்கிரம் நான் மொத்தமாக விட்டுறேன்.
உங்க நிலைமை எனக்கு புரியுதுங்க. ஆனா நீங்க மறுபடியும் அடிதடி, வெட்டுக்குத்து, கொலை கொள்ளை இப்படியெல்லாம் போனீங்கன்னா அதை என்னால ஜீர்ணிக்க முடியாது. என் புருஷன் மத்தவங்களுக்கு நல்லது பண்றாரோ இல்லையோ, பாவம் பண்ணாமலாவது இருக்கணும். நீங்க மறுபடியும் வெட்டுக்குத்து அடிதடின்னு போக மாட்டீங்கன்னு எனக்கு வாக்கு கொடுங்க. உங்களால இனி ஒரு உயிர் கூட ரத்தம் சிந்தக்கூடாது. சரின்னு சொல்லுங்க, அப்பதான் நான் நிம்மதியா இருப்பேன். சொல்லுங்க.
சரி, என்னால இனிமே யாருக்கும் எந்த ஆபத்தும் வராது. போதுமா?
இது போதுங்க, வாக்கு மாற மாட்டீங்களே.
நான் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் வாக்கு கொடுக்க மாட்டேன். அப்படி கொடுத்தா உயிரே போனாலும் நான் அதை மீற மாட்டேன். வரட்டுமா?
சரிங்க.
என்ன நிதிலா, ஒரே சந்தோஷமான மூட்ல இருக்க போல இருக்கு.
ம், வீட்ல விசேஷம்னா சந்தோஷமா தானே இருக்கும்.
வீட்டில் விசேஷமா? எனக்கு தெரியாமலையா? என்னன்னு சொன்னா நானும் சந்தோஷப்படுவேன்ல.
செல்வா, ப்ளீஸ் என்ன கிண்டல் பண்ணாதீங்க. விழா நாயகனே நீங்க தானே.
விழா நாயகனா? நீ என்ன சொல்ற எனக்கு ஒன்றும் புரியல.
அத்தை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க.
அப்படியா? இப்பதான் அம்மாவுக்கு என் மேல அக்கறையா வந்திருக்கு. கல்யாணத்தை எப்போ நடத்தி வைக்க போறாங்களா?
கரெக்டா டேட்டெல்லாம் தெரியாது, ஆனா கூடிய சீக்கிரம் நடக்கும்னு உறுதியா சொல்லியிருக்காங்க.
அம்மா உன்னை கூப்பிட்டு பேசினாங்களா? நீ ஓகே சொல்லிட்டியா?
நான் எதுக்கு ஓகே சொல்லணும்? ஓகே சொல்ல வேண்டியது கல்பனாவோட அப்பா அம்மா. அவங்க ஓகே சொல்லிட்டு போயிட்டாங்க.
கல்பனோட அப்பா அம்மா எதுக்கு ஓகே சொல்லணும்?
பின்ன உங்களுக்கும் கல்பனாக்கும் கல்யாணம்னா அவங்க தானே ஓகே சொல்லி ஆகணும்.
நீ என்ன சொல்ற?
உங்க ரெண்டு பேருக்கு நிச்சயதார்த்தம் பண்ணலாம் தான் அவளோட அப்பா அம்மா வந்து பேசியிருக்காங்க. அத்தை தான் எதுக்கு நிச்சயதார்த்தம்லாம், கல்யாணமே ஸ்ட்ரைட்டா பண்ணலாமேன்னு உறுதியா சொல்லியிருக்காங்க.
நோ, இதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன்.
பாருங்க செல்வா, உங்க சம்மதத்தை யாரும் எதிர்பார்க்கல. அத்தை ஒரு தடவை முடிவெடுத்தா அதை பண்ணாம விட மாட்டாங்க.
அப்படியா? இப்போ நான் போய் பேசிட்டு வரேன். மா மா,
டேய், எதுக்கு இப்ப கத்திட்டு வர? என்னாச்சு?
எனக்கும் கல்பனாவுக்கும் கல்யாணம் முடிவு பண்ணிருக்கீங்களாமே?
ஆமா, இன்னைக்கு தாண்டா முடிவு பண்ணோம். ஏன் கேக்குற?
யாரை கேட்டு முடிவு பண்ணீங்க?
யார கேட்கணும்?
என்ன கேட்கணுமா?
டேய், எதுக்குடா உன்ன கேட்கணும்? நீ ஏன் புள்ள, உனக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அம்மா, எனக்கு இந்த கல்யாணத்தை சுத்தமா இஷ்டமே இல்லை.
இஷ்டம் இல்லையா? எதுக்கு இஷ்டம் இல்ல? ஏற்கனவே நீ இஷ்டப்பட்டுதான் மகிழாவோட உனக்கு நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணோம். அவ உன்னை விட்டு எங்கேயோ ஓடி போயிட்டா. இவ்வளவு நடந்த பிறகும் உன் இஷ்டத்துக்கு மதிப்பு கொடுத்து நான் அவமானப்பட முடியுமா சொல்லு? இத பாரு, நீ அந்த மகிழா கிட்ட இருந்து மீள்றதுக்கு கல்பனா தான் உதவி பண்ணா. அவ எப்பவுமே உன் கூட இருந்தான்னு வச்சுக்கயேன், உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்டா. அதுக்காகத்தான் அவ கூட கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கோம். இது பாரு, நீ மறுப்பு சொல்லாம ஒத்துக்கோ, புரியுதா?
நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாலும் கண்டிப்பா சொல்றேம்மா, கல்பனா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டா.
பைத்தியக்காரா, காலையில தான் அவ சம்மதத்தோட உங்க அத்தை மாமாவும் வந்து இங்க சம்மந்தம் பேசிட்டு போயிருக்காங்க.